முதல் நாளிலிருந்தே வந்து ஒரு பெரிய குழப்பம் ஏற்பட்டுக்கிட்டு தான் இருக்குது. அக்னிவீர் திட்டத்தை வந்து திரும்ப பெறுங்கன்னு நிதிஷ்குமார் கேட்டிருக்காரு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா பொறுப்பேற்ற உடனேவே வந்து குமாரசாமி என்ன கேட்டிருக்காருன்னா, குஜராத்ல எப்படி வந்து யூஎஸ் கம்பெனிஸ்க்கு மட்டும் சப்சிடி தரீங்க அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சிருக்காரு.
ம்.
ஏன் கர்நாடகா விட்டுடுச்சு குஜராத்துங்கிற துணி தான் அதுல தெரியுது. அவர் அதை சொல்லல அப்படின்னாலும் அஜித் பவாரும் ஷிண்டேவும் பாத்தீங்கன்னா ஏற்கனவே வந்து போர்க்கொடியை உயர்த்த ஆரம்பிச்சிட்டாங்க.
ம், ம்.
எப்படி வந்து குமாரசாமி வந்து 2 எம்பியை வச்சுக்கிட்டு ஒரு மந்திரி பதவி வாங்குறாரு, நாங்க 7 எம்பியை வச்சுக்கிட்டு நீங்க வந்து எங்களுக்கு ஒரு மந்திரி பதவி தான் தரீங்க அப்படின்ற மாதிரியான பயங்கரமான இன்ஃபைட்ஸ் எல்லாம் தொடங்கிடுச்சு பாக்குறோம். குறிப்பாக மகாராஷ்டிரா அப்படின்னு வரும்போது பாத்தீங்கன்னா சரத்பவாருக்கு வந்து எப்பயுமே வந்து அந்த ஒரு ரீஜன் ஆஃப் மகாராஷ்டிரா எஸ்பெஷலி வந்து எங்க கரும்பு விவசாயம் பயங்கரமா நடக்குதோ அங்க வந்து அவருக்கு பெரிய செல்வாக்கு இருக்குது அப்படின்றத நம்ம பாக்குறோம்.
ம்.
அதை நம்மளால அசைச்சிக்கவே முடியாது. அது மேலும் எதால வந்து வலுவூட்டப்பட்டிருக்கு அப்படின்னா இந்த ஆட்சி கவிழ்ப்பு, அரச ரெண்டா உடைக்கிறது அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய இந்த வேவை கிரியேட் பண்ணிருக்கு, சிம்பத்தி வேவை அவங்களுக்கு கிரியேட் பண்ணிருக்கு.
மைச்சென்னை நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்மளோட அரசியல் பேசுவதற்காக சமூக செயற்பாட்டாளர், அரசியல் திறனாய்வாளர் மாத்தூர் சத்யா அவர்கள் இணைந்திருக்கிறார். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர்.
தோழர், மகாராஷ்டிரா சரத்பவார் அவர்கள் வந்து ஒரு முக்கியமான பரபரப்பு அறிக்கையை விட்டிருக்கிறாருன்னே சொல்லலாம். இன்னும் 3 மாதங்களில் ஆட்சி மாறும், பொறுத்திருந்து பாருங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இந்தியாவுல மிக மூத்த அரசியல் தலைவர், ஒரு சாணக்கியர் அப்படின்னே சொல்லலாம்.
ம்
இதுவரைக்கும் மோடி அரசாங்கத்தால பக்கத்துல கூட நெருங்க முடியாத ஒரு தலைவர். என்னென்னமோ பண்ணி பார்த்தாங்க. இந்த தேர்தலில் மாசா சின்னத்தை புடுங்கினதுக்கு அப்புறமும் கட்சியை புடுங்கினதுக்கு அப்புறமும் மாசா வெற்றி பெற்று காட்டிட்டாங்க.
ம்
3 மாசத்துல ஆட்சி மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு ஒரு சூசகமா ஒரு பதில் சொல்லியிருக்கிறாரு.
ம்
நீங்க அதை எப்படி தோழர் பாக்குறீங்க?
இது ஏன் சரத்பவாரால கான்பிடண்டா சொல்ல முடியுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவர் நிறைய ஆட்சி கவிழ்ப்பு, ஆட்சி அமைப்பு எல்லாத்தையும் 90கள்ல வந்து ஒரு முக்கிய நபரா இருந்திருக்காரு. ஐக்கிய குஜராத் தேவகவுடா ஆட்சியில இருந்து எல்லாத்தையும் அவர் பார்த்திருக்கிறாரு. 13 நாள்ல வாஜ்பாய் அரசாங்கம் கவிழ்ந்ததை பார்த்திருக்கிறாரு. சந்திரசேகர், தேவிலால்னு ஒரு லிஸ்ட் ஆஃப் தலைவர்கள் வந்து வந்து போன தலைவர்கள், விபி சிங் ஆட்சியில் வந்ததை பார்த்திருக்காரு. இந்த மாதிரி பார்த்திருக்கும் போது அவங்களுக்கு வந்து நம்மளுக்கு தெரியறதுக்கு முன்னாடியே சில சாத்தியக்கூறுகள் அவங்களுக்கு தெரியுது. இன்னும் சொல்லப்போனா நம்ம ஏன் வந்து எதிர் தரப்புல இருந்து அவங்கள்ட்ட கேட்கணும். சுப்பிரமணிய சாமி கிட்ட கேட்டாலும் சொல்றாரு, 6 மாசத்துக்கு மேல தாங்கன்னா நான் என் பேரை மாத்திரேன்றாரு இந்த ஆட்சி. அப்ப அந்த அளவுக்கு அந்த ஆட்சி நீடிக்குது அப்படின்றத நம்ம பாக்குறோம். முதல் நாளிலிருந்தே வந்து ஒரு பெரிய குழப்பம் ஏற்பட்டுக்கிட்டு தான் இருக்குது. அக்னிவீர் திட்டத்தை வந்து திரும்ப பெறுங்கன்னு நிதிஷ்குமார் கேட்டிருக்காரு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா பொறுப்பேற்ற உடனேவே வந்து குமாரசாமி என்ன கேட்டிருக்காருன்னா, குஜராத்ல எப்படி வந்து யூஎஸ் கம்பெனிஸ்க்கு மட்டும் சப்சிடி தரீங்க அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சிருக்காரு.
ம்.
ஏன் கர்நாடகா விட்டுடுச்சு குஜராத்துங்கிற துணி தான் அதுல தெரியுது. அவர் அதை சொல்லல அப்படின்னாலும் அஜித் பவாரும் ஷிண்டேவும் பாத்தீங்கன்னா ஏற்கனவே வந்து போர்க்கொடியை உயர்த்த ஆரம்பிச்சிட்டாங்க.
ம், ம்.
எப்படி வந்து குமாரசாமி வந்து 2 எம்பியை வச்சுக்கிட்டு ஒரு மந்திரி பதவி வாங்குறாரு, நாங்க 7 எம்பியை வச்சுக்கிட்டு நீங்க வந்து எங்களுக்கு ஒரு மந்திரி பதவி தான் தரீங்க அப்படின்ற மாதிரியான பயங்கரமான இன்ஃபைட்ஸ் எல்லாம் தொடங்கிடுச்சு பாக்குறோம். குறிப்பாக மகாராஷ்டிரா அப்படின்னு வரும்போது பாத்தீங்கன்னா சரத்பவாருக்கு வந்து எப்பயுமே வந்து அந்த ஒரு ரீஜன் ஆஃப் மகாராஷ்டிரா எஸ்பெஷலி வந்து எங்க கரும்பு விவசாயம் பயங்கரமா நடக்குதோ அங்க வந்து அவருக்கு பெரிய செல்வாக்கு இருக்குது அப்படின்றத நம்ம பாக்குறோம்.
ம். ம்.
அதை நம்மளால அசைச்சிக்கவே முடியாது. அது மேலும் எதால வந்து வலுவூட்டப்பட்டிருக்கு அப்படின்னா இந்த ஆட்சி கவிழ்ப்பு, அரச ரெண்டா உடைக்கிறது அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய இந்த வேவை கிரியேட் பண்ணிருக்கு, சிம்பத்தி வேவை அவங்களுக்கு கிரியேட் பண்ணிருக்கு. எப்படின்னா அது சிம்பத்தி அப்படிங்கிறத தாண்டி சரத்பவாரோட வீரத்தை காட்டுறது போல. இந்த ராமாயணத்தை வந்து படிக்கிற பெரியவர்கள்லாம் அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பாங்களா, வாலியை வீழ்த்தவே முடியாது, அதனால ராமனை பின்னாடி போய் தான் வீழ்த்தினானே.
ம்.
அது போல வந்து sharad pawar எவ்வளவு வலுவாக இருந்தாலும் அவரை நேரடியாக பாஜகவால் ஜெயிக்க முடியாம இப்படி குறுக்கு வழியில தான் போய் ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரியான அவருக்கும் உத்தவ் தாக்கரேக்கும் ஒரு வீரம் சேர்த்தும் சிம்பத்தியாக அது உலாவிக்கிட்டு இருக்கு. இன்னும் சொல்ல போனா கொரோனா காலத்துல பாத்தீங்கன்னா உத்தவ் தாக்கரேக்கு ஒரு பெரிய பேர் இருந்தது.
ம்.
ஏன்னா மகாராஷ்டிரா வந்து உங்களுக்கு தெரியும், மகாராஷ்டிரா கேரளா தான் இருக்கிறதுலே ரொம்ப மோசமாக பாதிக்கப்பட்டது.
ம். ம்.
அதுலயும் முதல் 6 மாதங்கள் வந்து மோடி அவர்கள் வந்து மாநில அரசுக்கு எந்த அதிகாரமும் தராம, மாநில அரசுங்கள்ட்ட எந்த கலந்துரையாடலும் நிகழ்த்தாம, வெறும் வீடியோ கால் மூலியமே இந்த கம்ப்ளீட் லாக்டவுன் போட்டு மக்களை அவதிப்படுத்திக்கிட்டு இருந்தபோது, அதுக்கப்புறம் எப்ப அது ரிலாக்ஸ் ஆச்சோ, உத்தவ் தாக்கரே சார்ஜ் எடுத்தாரோ, அப்பத்துல இருந்து மக்களுக்கு பயங்கரமான உதவிகள் போய் சேர்ந்ததையும் அவங்களுக்கு மருத்துவ வசதிகள் ஏற்படுத்தி கொடுத்தையும் மக்கள் விசிபிளா பார்த்துருக்காங்க. இது யாரோ சொல்லி கேள்விப்பட்டதே இல்லை, அவரோட பரப்புரைக்கான வெற்றிங்கிறதோட அவர் செயலுக்கான வெற்றியாவே வந்து மக்கள் அவருக்கு பயங்கர ஆதரவு தெரிவிச்சாங்க.
ம்.
அதனாலதான் பாக்குறோம் மகாராஷ்டிரால அவ்வளவு வலுவா இருந்த bjp, இது bjp ன்னு சொல்றது மட்டும் இல்லாம பாதி என்சிபி பாதி சிவசேனா எல்லாத்தையும் வைத்திருந்து கூட அவங்களால 17 சீட்டு தான் ஜெயிக்க முடிஞ்சிருக்கு.
ம்.
இவங்க 30 சீட்டுக்கு மேல ஜெயிச்சிருக்காங்க அப்படின்றது வந்து ஒரு பெரிய சாதனையா தான் நம்ம பாக்குறோம். அது வந்து இப்போ அசம்பிளி எலெக்ஷனே தொடரப்போகுது அப்படிங்கிறாங்க. இப்ப ஏன் அப்படின்னா இப்போ வந்து அங்க வந்து மகாராஷ்டிராங்கிறது ஒரு கேஷ்கோ.
ம்.
இப்ப மகாராஷ்டிராவோ தமிழ்நாடோ கூட பாத்தீங்கன்னா இதெல்லாம் பிசினஸ் ஹப். உங்களுக்கு வந்து அதிக பணம் புழங்குற நகரங்கள் சென்னை எல்லாம்.
ஆ.
அப்படி இருக்கும்போது அங்க யார் ஜெயிக்கிறா அப்படிங்கிறது வந்து இங்க இருக்கிற ஒட்டுமொத்த நாட்டின் தொழில் வளர்ச்சியிலையும் இங்க இருக்கிற மூலதன புழக்கத்திலையும் அது ஒரு பெரிய பங்கை வகிக்கும். அதனால இப்ப அடிச்சிருக்கிற வேவ், இந்த ஷேர் மார்க்கெட்ல உளுந்து ஏறினது, இப்ப ஷேர் மார்க்கெட்ல வந்து அவங்க வந்து ஊழல் நடந்திருக்குன்னு சொல்றது எல்லாமே மகாராஷ்டிரால ஒரு பெரிய இம்பாக்ட் இருக்கு போகுது அப்படின்றத நம்ம பாக்குறோம்.
ம்.
அதன் கணிப்புலதான் அவர் சொல்லுவாரு, பாருங்க நீங்க வந்து ஒரு கூட்டணி ஆட்சியை வந்து இப்போதைக்கு மூடி வச்சிடலாம்னு நினைக்கிறீங்க, ஏன்னா இது வந்து கொள்கை கூட்டணி கிடையாது.
ம்.
சந்திரபாபு நாயுடு என்னங்கிறாருன்னா, தெலுங்கானால வந்து சரி ஆந்திரால வந்து என் தலையே போனாலும் இஸ்லாமியர்களுக்கான இடஒதுக்கீட்டை நான் தூக்கவே மாட்டேன் அப்படிங்கிறாரு. ஆனா அமித்ஷா இன்னொரு பக்கம் வந்து நாங்க சட்ட திருத்தம் செஞ்சாது இஸ்லாமிய இடஒதுக்கீடு யாருமே கொடுக்காத வண்ணம் பண்ணுவோங்கிறாரு.
ம். ம்.
காஸ்ட் சென்சஸை வந்து சாதி பிளவு ஏற்படுத்த பார்க்கிறார் ராகுல் காந்தின்னு பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருந்த மோடி ஐயா இப்ப நிதிஷ் காஸ்ட் சென்சஸ் கேட்கிறாரு தரணும்.
ம்.
இந்த மாதிரி கொள்கை முரணோடவே இருக்குது இந்த கூட்டணி. இந்த கொள்கை முரணை தாண்டி இவங்க எல்லாத்துக்குமே வேற வேற இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம். அது போக போக நல்ல இன்னும் பலமா வெடிக்கும் அப்படின்றதையும் நம்ம பாக்குறோம்.
ம். கண்டிப்பா தோழர். இப்போ மகாராஷ்டிரால சட்டமன்ற தேர்தல் வருது. அதுல வந்து அங்க இருக்கக்கூடிய கள நிலவரம் பாத்தீங்கன்னா MVA மகா விகாஸ் அகாடி அப்படிங்கிற இந்தியா கூட்டணிக்கு தான் அதிகபட்சமான ஆதரவுகள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
ஆமா,
ஏற்கனவே வந்து அஜித் பவார் சைட்ல இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கள்லாம் sharad pawar பக்கம் திரும்புறதுக்கான பேச்சுவார்த்தைகள் அண்டர் டீலிங் போயிட்டு இருக்குன்னு சொல்றாங்க. ஏக்நாத் ஷிண்டே தரப்புல இருந்தும் அவர்களுக்கு சரியான பிரதிநிதித்துவம் கேபினெட்ல கொடுக்காததுனால நாங்க எந்த நேரத்தினாலும் இங்க வருவதற்கு வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ இப்படி மாறினாங்க அப்படின்னா நிதிஷ்குமாரும் சந்திரபாபு நாயுடு இந்த பக்கம் வருவாங்களா, ஆட்சி கவுளுமா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்கு. இந்த மகாராஷ்டிரா சட்டமன்ற தேர்தலை எப்படி பாக்குறீங்க தோழர்? அதோட சேர்த்து இதையும் எப்படி பாக்குறீங்க?
மகாராஷ்டிரா சட்டமன்ற தேர்தலில் ஒருவேளை வந்து இந்தியா கூட்டணி வந்து ஒரு கிளீன் ஸ்வீப் மாதிரி அடிச்சுது, ஒருவேளை அடிச்சுது அப்படின்னா கண்டிப்பாக அது ஒரு பெரிய பிரதிபலிப்பு இருக்கும் மத்திய லெவல்ல. ஏன்னா ஏக்நாத் ஷிண்டே மற்றும் அஜித் பவாருக்கு இப்ப என்ன அப்படின்னா ஆட்சி மாற்றத்துக்கு ஒரு பொறுப்பு கிடைக்குது அப்படிங்கிறது வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய ரிலீஃப் இருக்கும். ஏன்னா இப்ப நீங்க வந்து ஆட்சி மாறிட்டு அவங்கள திருப்பியும் எதிர்நிலையில வச்சிருந்தா அவங்களுக்கு பெரிய பதட்டம் இருக்கும். ஆனா இவங்க ஒருவேளை வந்து அவங்க ஆதரவு நிலையில வச்சுட்டாங்க, இந்தியா கூட்டணி அவங்கள ஆதரவு நிலையில வச்சு திரும்ப வந்து கருவப்சி மாதிரி வீடு திரும்புங்கள் அப்படின்ற மாதிரியான நடவடிக்கை எடுத்தாங்கன்னா அது கண்டிப்பாக சென்ட்ரல்ல ஒரு அதிர்வை ஏற்படுத்தும்.
ம்.
சந்திரபாபு நாயுடு பத்தி நம்மளுக்கு தெரியல, ஏன்னா சந்திரபாபு நாயுடு மேல கேஸ் இருக்குது, அவருக்கு பெரிய நெருக்கடிகள் இருக்குது. அதனால வந்து நடக்காதுன்னு சொல்ல முடியாது. ஆனா அவரை காட்டிலும் நிதிஷ்குமார் வந்து இதுக்கு பேர் போன ஆளு. ஏன்னா அவர் கடைசி 20 வருஷத்துல பாத்தீங்கன்னா 18 முறை வந்து சீஃப் மினிஸ்டரா வந்து பதவி ஏற்றிருக்கிறாரு. அவர் வந்து 6 மாசத்துக்கு ஒரு தடவை அவர் வந்து ஷஃபிள் பண்ணிட்டே இருப்பாரு. பேசிக்கலி இப்ப இந்த ராம ஆண்டாலும் ராவண ஆண்டாலும் எனக்கு ஒரு கவலை இல்லைன்னு சொல்லுவோம் இல்லையா, அது நிதிஷ்குமாருக்கு தான் ரொம்ப பொருந்தும்.
ம்.
ஏன்னா எந்த கூட்டணி ஆட்சியில இருந்தாலும் நான் தான் சீஃப் மினிஸ்டர்னு அவர் வந்து இருப்பாரு. அது ஆர்ஜேடி கூட இருக்கும், காங்கிரஸ் கூட இருக்கும், bjp கூட இருக்கும், என்ன வேணாலும் பண்ணுவாரு. அப்படி ஒரு கூட்டணியில அவர் இருந்து பழக்கப்பட்டாரு. ஈவன் வாஜ்பாய் அரசாங்கத்தப்பயே இல்ல மன்மோகன் சிங் அரசாங்கத்தப்பையும் பாத்தீங்கன்னா ஒரு பெரிய போட்டி இருந்தது. அப்படிதான் அவர் ரயில்வே மினிஸ்டர் ஆனார். எந்த ஆட்சிக்கு ஆதரவு கொடுக்கறது அப்படின்றது பேர்ல தான் ரயில்வே மினிஸ்டர் ஆனார் நிதிஷ்குமார்.
ம்.
இப்போ அதே போல நம்ம வந்து மகாராஷ்டிராவோட எதிரொலியாக அது சந்திரபாபு நாயுடோட இல்ல அஜித் பவார் ஷிண்டே எடுத்து வைக்கிறதுக்கு முன்னாடி நிதிஷ்குமார் கணிச்சிருவார் எந்த பக்கம் ஜெயிக்க போது எங்க இருக்கணும்ன்ற கால்குலேஷன் அவருக்கு தெரியும் அப்படின்றத நம்ம பாக்குறோம்.
ம்.
இன்னொன்னு என்ன அப்படின்னா இப்போ வந்து மகாராஷ்டிரால யார் ஜெயிக்கிறாங்கன்றதை பொறுத்து இந்த பெருமுதலாளிகளின் ஆதரவும் ஒரு பக்கம் வீசுறதுக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தியா இருக்குது. இப்போ அம்பானி ஆகட்டும், அதானி பத்தி நம்மளுக்கு தெரியல. ஏன்னா அதானி வந்து அதானியா இல்ல அதானின்றதே மோடியோட பினாமியான்ற லெவல்ல தான் இருக்குது.
ம். ம்.
ம்.
அம்பானி ஆகட்டும், காத்ரேஜ் ஆகட்டும், பெரு நிறுவனங்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா அங்க மகாராஷ்டிரா மாநில அரசோட இணக்கமா இருந்தாதான் அவங்களால தொழிலை செய்ய முடியும்.
<coughs>
அந்த பணப்புழக்கம் இருக்கும். பிளஸ் அவங்க வந்து சட்டத்துக்கு புறம்பா போற எல்லாமே வந்து மாநில அரசு துணை இல்லாமலாம் அங்க நடக்காது. அப்படி இருக்கும்போது அவங்களோட ஆதரவு சரிபாதியா இங்க போச்சு அப்படின்னா கூட, இவங்க வந்து 2019ல ரொம்ப சிரமப்பட்டு பழைய எம்எல்ஏக்களை விலைக்கு வாங்கி உடனடியா ஆட்சியை கோத்துனது காரணம் என்ன அப்படின்னா, அங்க 2019ல bjp கூட்டணி தோத்துச்சு.
ம்.
அது தோத்த உடனே பாத்தீங்கன்னா ஒரு பெரிய நெருக்கடி ஏற்பட்டுச்சு இந்த முதலாளிகள் மத்தியில அதெல்லாம்.
ம். ம்.
சோ அந்த மாதிரி அதிர்வுகள் ஏற்படும். நீங்க இதே மாதிரி சயின்ஸ் வந்து அப்பயும் நம்ம பார்க்கலாம் அப்படிங்கிறதா வந்து இப்போதைக்கு நம்மளால வந்து யூகிக்க முடியுது.
கண்டிப்பா தோழர். இப்போ கேரளால பாத்தீங்கன்னா சுரேஷ் கோபி அமைச்சர், பாஜக ஒரே ஒரு எம்பி கேரளால இருந்து வெற்றி பெற்றாரு. அவர் வந்து பதவி வேணாம் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய டிராமாலாம் போடுச்சு. இப்ப பாத்தீங்கன்னா அவர் வந்து இந்திரா காந்தி அவர்கள் வந்து தேசத்தினுடைய அன்னை அப்படின்னு புகழ்ந்து பேசியிருக்கிறாரு. இது ஒரு பக்கம்.
ம்
மோடி வந்து இத்தாலி G7 மாநாட்டுக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா எப்பயுமே வெளிநாட்டுக்கு போயிட்டு வந்தா ஏர்போர்ட்டுக்கு போய் JP Nadda பூவெல்லாம் கொடுத்து வரவேற்பாரு. அதை ஒரு பெரிய இதா இது பண்ணுவாங்க. ஆனா இப்ப வர்றப்ப ஆளை யாருமே அவரை வரவேற்கிறதுக்கு ஆள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வெறிச்சோடி காணப்படுறத காங்கிரஸ் கட்சி தன்னுடைய சமூக வலைதள பக்கத்துல கிண்டல் அடிச்சு போட்டிருக்கிறாங்க. உட்கட்சியிலையும் மதிப்பு இல்லை, நாட்டிலையும் மதிப்பு இல்லைன்ற லெவலுக்கு மோடி பரிதாபமான நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கிறாரா?
ம் ம்
ஏன்னா RSS ஓட ஒரு ஃபைட்டும் பெருகிக்கிட்டே இருக்கு. இந்த இதெல்லாம் எப்படி தோழர் பாக்குறீங்க?
பெருகிட்டு. ஆமா.
இதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல இப்ப நம்ம சுரேஷ் கோபி எப்படி பார்க்கணும்னா, கேரளால பாத்தீங்கன்னா காங்கிரஸும் bjp யும் ஒரு பெரிய வித்தியாசம் இருக்காது. நீங்க பாத்தீங்கன்னா ஏன் அப்படின்னா அங்க வந்து எதிர்கட்சியாவே காங்கிரஸ் தான் இருந்தது.
ம், ம்.
கம்யூனிஸ்டுக்கு நேர் எதிராக காங்கிரஸ் இருந்ததன் காரணமாகவே அவங்க ஒரு bjp பாணியில தான் செயல்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. நீங்க பாத்தீங்கன்னா அவங்க சாதி சங்கங்களாகட்டும், இல்ல வந்து ஒரு இந்து வயப்பட்ட ஒரு காங்கிரஸா தான் கேரளா காங்கிரஸ் இருக்கும்.
ஓகே.
நீங்க வந்து இப்போ நம்ம ஊர்ல இருக்கிற காங்கிரஸ், நம்ம ஊர்ல இருக்கிற காங்கிரஸே ரொம்ப முற்போக்கு காங்கிரஸ்ன்னு சொல்ல முடியாது. ஆனா நம்மளத விடவே வந்து ரொம்ப இந்து வயப்பட்ட ஒரு காங்கிரஸ் தான் கேரளால உங்களால பார்க்க முடியும். ஒரு கர்நாடகா அளவு இப்போ வந்து சித்தராமையா கூட மாதிரி கூட யாரையும் உங்களால அங்க இப்ப பார்க்க முடியாது அப்படின்ற லெவல்ல தான் இருக்குது.
ம், ம்.
அப்படி இருக்கும்போது அவங்க பாத்தீங்கன்னா bjp வந்து ஒரு காங்கிரஸ் தலைவர், குறிப்பாக வந்து இந்திரா காந்தியை பாராட்டுறத வந்து ஒரு ரொம்ப பெரிய இதா நம்ம எடுத்துக்கணுமா, அதுல இருந்து ஏதாவது ஒரு உள்நோக்கம் கற்பிக்க முடியுமான்னு எனக்கு தெரியல. இன்னொன்னு சுரேஷ் கோபி உங்களுக்கு தெரியும், அவர் வந்தது போனதெல்லாம் பேசுவார்.
ம். ம், ம்,
அவரு எப்பயுமே அதாவது வந்தது போனது நீங்க வந்து அண்ணாமலை மாதிரி பேசுறது வேற. அண்ணாமலை மாதிரி ஏர்போர்ட்ல உட்காந்துட்டு என்ன சவால் வேணாலும் விடுறது, வீரவாசம் பேசுறது, அது ஏதோ கட்சியை வளர்த்தும்னு நினைச்சு பேசுறது, அது ஒண்ணு. ஆனா இவர் வந்து எப்படின்னா, இவர் ஒரு டிரான்ஸ் நிலையில தான் பேசுறாரு.
ம்.
ஏன்னா யார் வந்து ஒரு மந்திரி பதவி தரதை வந்து இப்படி கேம்பிள் மாதிரி ஃபர்ஸ்ட் நாள் வந்து எனக்கு வேணாம்னு சொல்றது, ரெண்டாவது நாள் இல்ல இல்ல நான் வந்து தமிழகத்துக்கு சேர்த்தி உழைப்புன்றது, இந்த மாதிரியான ஒரு நபரா தான் அவரை பாக்குறோம்.
ம். ம்.
அவருக்கு என்ன அப்படின்னா அவர் கண்டெயின் பண்ண ட்ரை பண்றாரு. இது வந்து ஒரு பெரிய வெற்றி தான் சுரேஷ் கோபிக்கும் ஆகட்டும் bjp க்கு ஆகட்டும், கேரளால வந்து ஒரு பெரிய வெற்றி அது.
ஓகே.
அதனால வந்து அவர் என்ன நினைக்கிறாருன்னா, இந்த இடத்துல நம்ம ஆடிட்டோம் அப்படின்னா மக்கள் நம்மளை வந்து இதை தக்க வச்சுக்க விட மாட்டாங்க, அதனால இதை தக்க வச்சுக்கிறது எல்லாத்துக்கூடயும் ஒரு சுமூகமா போகணுங்கிற மாதிரி suresh gopi அந்த மாதிரி தான் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
ம். ஓகே.
அவர் பாத்தீங்கன்னா முன்ன மாதிரி அக்ரஸிவா பேசாம அவர் ஏதோ ரொம்ப சாந்தமான மனுஷன் மாதிரி ஒரு உச்சநிலை அடைந்த மாதிரிதான் ஒரு சீனை போட்டுக்கிட்டு இருக்காரு அவரு.
ம்.
மிச்சப்படி பாத்தீங்கன்னா மோடி அவர்களின் வரவேற்பு அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக வந்து சரிந்திருக்குது அப்படின்னு தான் நம்ம பாக்குறோம். பயங்கரமா கேம்பெயின் பண்றாங்க அந்த மெலடி அப்படின்னு சொல்லி மெலடிக்கும் மோடிக்கும் வச்சு, அதாவது இந்த மாதிரி வந்து ரூமர்ஸை வச்சு பார்த்துட்டு அதுல பிளே பண்ற நாட்டு தலைவர்கள்லாம் இந்த தலைமுறையில தான் நம்ம பாக்குறோம் அப்படிங்கிற ஒரு அவல நிலைக்கு இருக்கிறோம்.
ம். <laughs>
அதை வச்சுக்கிட்டு இப்ப இத்தாலி கூட நம்ம இது நல்ல தொடர்பு வச்சுக்கிட்டு என்னத்தை பெருசா கெயின் பண்ண போறோம்னு தெரியல. அது கெட்ட தொடர்பு வச்சுக்கணும்னு சொல்ல, இது ஒரு அமெரிக்கா, ரஷ்யா, சீனா அந்த மாதிரி கிடையாது.
ம், ம், ம்.
இத்தாலி ஒரு நாடு, நம்ம போய் பாக்குறோம், அவ்வளவுதான். இது வந்து G7 போயிட்டு வந்துட்டாரு.
ம். ம்.
வந்துட்டதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா வரவேற்பு அப்படிங்கிறது முன்ன மாதிரி ஆரவாரம் பொதுவாகவே இந்த G7க்குன்னு கிடையாது, பொதுவாக ஆரவாரம் பாத்தீங்கன்னா மோடிக்கு குறைஞ்சு போச்சு. ஏன் அப்படின்னா அந்த ஆரவாரத்தை வந்து கொண்டு செல்றதுக்குன்னு இருக்கிற மெக்கானிசம்ல பாதி வந்து அது RSSஓ அந்த எக்கோ சிஸ்டமோ பாத்தீங்கன்னா டிசப்பாயின்மெண்ட்ல வந்து கழுதுகிட்டு இருக்குன்னு பாக்குறோம்.
ம். ஆர்எஸ்.
RSS வந்து மோகன் பகவத் போன வாரம் பேசும்போது ரொம்ப ஓப்பனாகவே வந்து ஒரு சுயம் சேவக்கு எந்த திமிரும் தெனாவட்டும் இருக்கக்கூடாது அப்படின்னு அவர் வந்து டைரக்டாவே மோடியை சொல்ற மாதிரி தான் சொல்றாரு.
ம்.
இப்ப அந்த அளவுக்கு ஒரு பெரிய ரிஃப் ஏற்பட்டிருக்குது அப்படின்னு பாக்குறோம். அதனால மோடியின் இமேஜ் அப்படிங்கிறது வந்து இப்ப நம்ம சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி எல்லாம் கூட பேசிக்கிட்டு இருந்தாரு, கலாச்சிக்கிட்டு இருந்தாரு. முன்ன மாதிரிலாம் ஆடினா வந்து சந்திரபாபு நாயுடு ஒண்ணு, நிதிஷ்குமார் ஒண்ணுன்னு அந்த மாதிரி அவர் டவுன் பிளே தான் பண்றாரு.
<laughs>
நம்ம வந்து பதவி ஏற்கிற அன்னைக்காகட்டும், அதுக்கு முன்னாடி அந்த NDA மீட்டிங்லயும் பார்த்தோமே, அவர் வந்து ஏதோ வேண்டாத பங்காளிகளை உட்கார வச்சு பஞ்சாயத்து பண்ற சமுத்திரகனி மாதிரி தான் உட்காந்துருந்தாரு அவரு, அப்படியே உருன்னு.
ம், ம், ம். ம்.
அதேதான் இப்ப வந்து ஜேபி நட்டா, இப்ப ஜேபி நட்டாக்கு வந்து ஒரு பெரிய அவப்பெயர் இருக்குது. ஏன்னா அவர் வந்து இப்ப உத்தரப்பிரதேஷ்ல வந்து 35 எம்பிக்கள் வந்து கான கேண்டிடேட்ஸ் வந்து யோகி ஆதித்யநாத் ஜேபி நட்டா கொடுத்தாரு.
ம்.
அவர் அதை கிழிச்சு தூக்கி போட்டு அவர் 35 கேண்டிடேட் ஃபீல்டு பண்ணாரு.
ம்.
அதுல வந்து 30 கேண்டிடேட் கிட்ட தோத்துக்கிட்டாங்க இப்ப அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க. சோ அந்த மாதிரியான சிக்கல்கள் இருக்குது.
ம்.
இப்ப பல இடத்துல வந்து அவங்க வந்து பயங்கரமா பெர்ஃபார்ம் பண்ணுவோம். ஏன் யூபி தோத்த மாதிரியே கூட இப்ப வெஸ்ட் பெங்கால்ல கூட அவங்களுக்கு நல்ல வாய்ப்பு இருந்ததாக சொல்றாங்க. அதனால அதான் வந்து இப்ப நீங்க வந்து பிரசாந்த் கிஷோரும் யோகேந்திர யாதவும் கம்ப்ளீட்லி ஆப்போசிட் ப்ரெடிக்ஷன்ஸ் தான் சொல்லிக்கிட்டு இருந்தாலும் அவங்க ரெண்டு பேருமே ஒரு புள்ளியில இணைந்தது எங்கன்னு பாத்தீங்கன்னா வெஸ்ட் பெங்காலை பத்தி எங்களுக்கு தெரியவே தெரியாது.
ம்.
அங்க bjp நல்லா வளர்ந்துருக்குன்னு மட்டும் தான் சொல்ல முடியும், எவ்வளவு சீட்டுன்னு சொல்ல முடியாதுன்னாங்க.
ம், ம், ம்.
ஆனா அதை கூட அவங்களால கேபிட்டலைஸ் பண்ண முடியல அப்படிங்கிறது வந்து ஜேபி நட்டாக்கு ஒரு பெரிய அவமானம் தான் அது.
ம்.
தமிழ்நாட்டுல அதே போல வந்து ஒரு சீட்டு கூட ஜெயிக்கல அப்படிங்கிறதெல்லாம் இப்ப அவர் மேல ஜேபி நட்டா, அமித்ஷா, மோடி எல்லார் மேலயுமே வந்து ஒரு பெரிய அதிருப்தி இருக்குது.
ஓகே. ம், ம், ம்.
bjp க்குள்ளேயே பெரிய அதிருப்தி இருக்குது. அதே போல bjp தலைவரை தேர்ந்தெடுப்பதுல வந்து RSS ஒரு பெரிய பங்கு இருக்கும் எப்பயுமே, யார் அடுத்த தலைவராக போறாங்கன்னு.
ம். ஓகே.
அதுல வந்து RSS ஓரம் கட்டுறாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. இன்னொன்னு, RSSல மோகன் பகவத்துக்கு அடுத்து ஒரு நபர் இருக்கார் இல்லையா, வரப்போறவர் அப்படின்னு சொல்லிட்டு, அது வந்து ஒரு மடமார் தான்.
இன் இன் ம். ம், ம், ம்.
பெரிய பெரிய சங்கராச்சாரியார் இறக்கிறதுக்கு முன்னாடி அடுத்த சங்கராச்சாரியார் யாருன்றது இது பண்ணிடுவாங்க. அந்த மாதிரிதான்.
ஓகே.
அப்ப அப்படி இருக்கும் பட்சத்துல bjp என்ன பண்ணுதுன்னா, மோகன் பகவத்துக்கும் தனக்குமான இடைவெளி ஜாஸ்தியாகிறத புரிஞ்சுக்கிட்டு அந்த இரண்டாம் நபரா தூக்கி விட பாக்குது அப்படிங்கிற குற்றச்சாட்டும் இருக்குது.
ம். ம். ஓகே.
அது ஒரு இன்னொன்னு, இப்ப நீங்க மகாராஷ்டிரான்னு கேட்டதுனால ஒரு பெரிய இது என்னன்னா நிதின் கட்கரி.
ஓகே.
நிதின் கட்கரிக்கு வந்து கட்சிக்குள்ள பயங்கரமா செல்வாக்கு கூடிக்கிட்டே வருது.
ம்.
இன்னும் போன வருஷம் என்ன ரூமர்ஸ்லாம் சொன்னாங்கன்னா, அந்த சிஏஜி அறிக்கை 7.5 லட்சம் கோடி அறிக்கையே நம்ம மோடிஜி தான் வந்து சரி இவன் விட்டா இவனை வந்து பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் ஆக்கி விடுவாங்களாட்டு இருக்கு, போடுப்பா இவனுக்கு ஒரு பாயாசத்துன்னு இந்த அறிக்கையை வெளிய விட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க.
ம். <laughs>
அதே போல யோகியும் ஓரங்கட்டப்பட்டிருக்கிறாரு. ஸோ இது ரெண்டுமே வந்து RSS அதிருப்திப்படுத்திருக்குது.
ம்.
பிளஸ் சிவராஜ் சிங் சௌஹான், ராமன் சிங், மொத்தம் 4 பேரையுமே வந்து இவர் மோடி ஓரங்கட்டுறாரு அப்படிங்கறது RSS பிடிக்கல. ஆனா இப்பதான் கேபினெட்ல போஸ்ட் கொடுத்து சிவராஜ் சிங் சௌஹான் அந்த மாதிரி ஆட்களுக்கெல்லாம் ஏதாவது கேபினெட்ல போஸ்ட் கொடுத்து கரெக்ட் பண்ணலாம் அப்படின்னு பாப்பாங்களா இருக்கும். ஆனா அது எத்தனை நாளைக்கு நீடிக்கும்?
ம்.
அது வந்து இப்போ வந்து ஒரு அண்ணாமலைக்கு ஒரு கேபினெட்ல போஸ்டிங் கொடுத்தீங்கன்னா அவர் வந்து குதூகலிப்பாரு.
கண்டிப்பா.
ஆனா சீசன்டா ஒரு 40 வருஷம் அரசியல் இருக்கவங்களுக்கு தெரியும்ல, டே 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 அவ்வளவுலாம் நடிக்காதடா, நீ யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருன்னு உனக்கு தெரியும், அப்படிதானே இருப்பாங்க.
<laughs> ம்.
ஸோ அப்படிதான் பாக்குறோம். அவர் வந்து பல்ல கடிச்சுக்கிட்டு இருக்காரு. அவருக்கு இப்போ வந்து மோடிக்கு என்னன்னா he needs a victory. ஏதாவது ஒரு விஷயத்துல பெருசா ஜெயிச்சிட்டோம்.
ஓகே.
இப்ப இந்த தீவிரவாத தாக்குதல் நடந்திருக்கு இல்லையா, அதுல வந்து ஏதாவது போய் சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் அது இதுன்னு இல்ல, இப்ப அருந்ததி ராயை தூக்கி உள்ள வச்சிருக்காங்க, அந்த மாதிரி ஏதாவது சீரீஸ் ஆஃப் ஆக்டிவிஸ்டை தூக்கி உள்ள வைக்கிறது, ஏதாவது தேசத்துக்கு வந்து அந்த ஸ்ட்ராங் மேன் லீடர்னு சொல்லுவாங்க இல்லையா,
ம். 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 ம்.
ஒரு வந்து எடுத்தா அடிச்சேன்னா நான் வந்து டைகர் கா ஹுக்கும்ன்ற மாதிரியான ஒரு தலைவரா நான் வந்து திருப்பி அவர் ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்கு ஒரு மூமெண்ட் தேவைப்படுது. அந்த மூமெண்ட் வரைக்கும் இப்படிதான் வந்து இஞ்சி தின்ன மாதிரிதான் இருப்பாங்க எல்லாரும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கிறோம்.
ம். கண்டிப்பா தோழர். இறுதியா ஒரே ஒரு கேள்வி. ராகுல் காந்தி அவர்களுடைய பிரச்சாரம் பண்ண இடங்கள் எல்லாம் காங்கிரஸ் கட்சி வெற்றி பெற்று கிட்டத்தட்ட 41 இடங்கள் புதிதாக வெற்றி பெற்ற இடங்கள் ராகுல் காந்தியினுடைய எஃபெக்ட் தான் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப பிரியங்கா காந்தியும் வயநாட்டுல போட்டி போட்டு நாடாளுமன்றத்திற்குள்ள போறதுக்கு வாய்ப்புகள் அதிகம்னு காங்கிரஸ் வட்டாரத்துல பேசுறாங்க. இந்த ரெண்டு பேரை மோடியால சமாளிக்க முடியுமா? அதை எப்படி பாக்குறீங்க?
சமாளிக்க முடியல அப்படிங்கிறத நான் இப்ப பாக்குறோம். சமாளிக்க முடியுமான்னு ஃபியூச்சர் டென்ஸ் இல்ல, பாஸ்ட் டென்ஸ்ல அவரால் சமாளிக்க முடியல.
ம்.
ஏன்னா ராகுல் காந்தி வந்து ஒரு என்ன சொல்றதுன்னா, அவர் புரிஞ்சுக்கிட்டாரு, ஒரு வளர்ச்சி அடையணும்னா ஒரு கடினமான ப்ராசஸ்க்கு போகணும்.
ம். ம்.
நம்ம முன்ன மாதிரியே உட்காந்துட்டு டெல்லியில உட்காந்துட்டுலாம் அரசியல் பண்ண முடியாதுன்னா இறங்கி நடக்க ஆரம்பிச்சாரு.
ம். ம். ம்.
1000 கிலோமீட்டர் இந்த பக்கம், 1000 கிலோமீட்டர் அந்த பக்கம் நடக்கிறேன் போடா அப்படின்னு வந்து அவர் நடந்து எல்லாத்தையும் கேட்டு அவர் பேச்சு திறமை அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு, 2014 வந்து அர்ணாப் கோசாமி கிட்ட வந்து ஒரு இன்டர்வியூ கொடுத்திருப்பாரு. ஆக்சுவலி அந்த இன்டர்வியூக்கு அப்புறம் தான் அந்த பப்புங்கிற வேர்டு வந்து ரொம்ப ஸ்ட்ராங் ஆச்சு. ஏன் அப்படின்னா வந்து அதுல எல்லா கேள்விக்கும் அவர் வந்து அம்மா சொன்னாங்க அம்மா சொன்னாங்க சோனியா காந்தியை பேரை எடுத்துக்கிட்டே இருப்பாரு அவரு.
ம்.
அப்படி இருந்த ஒரு நபர் இன்னைக்கு வந்து மிமிக்ரி எல்லாம் பண்றாரு ஸ்டேஜ்ல. அவர் வந்து வாரணாசியில அயோத்தியால தோத்துட்ட அப்படின்னு கலாய்க்கிறாரு.
<laughs>
வாரணாசியில 10 வருஷம் ஆட்சி பண்ணிட்டு வாரணாசியில 1.5 லட்சம் ஓட்டுல தான் ஜெயிச்சிருக்கன்றாரு. என் தங்கச்சியெல்லாம் நின்று இருந்தா நீ வந்து 4 லட்சம் 5 லட்சம் ஓட்டுல தோத்துருப்பையாங்கிறாரு. சோ அவர் வந்து என்ன ஸ்டேஜுக்கு போயிட்டாருன்னா, எதிர்க்கிற அப்படின்ற ஸ்டேஜுக்கு தாண்டி அவரு வேற வார்த்தை கிடையாது இங்கிலீஷ்ல, அவர் புள்ளி பண்ற ஸ்டேஜுக்கு போயிட்டாரு. மோடி அவர் வந்து கண்ட மாதிரி புள்ளி பண்ணிட்டு இருக்காரு. இப்ப ஆக்சுவலி அவர் ஆப்போசிஷன் இருந்தாலும் என்னமோ அவர் தான் பிரைம் மினிஸ்டர் மாதிரி ஒரு மக்களுக்கு ஒரு சிந்தனை வந்துருச்சு, எண்ணங்கள் வந்துருச்சு.
எண்ணங்கள். ம், ம், ம்.
அவர் அடிச்சு அடிக்கிட்டு தான் இருக்காரு. ஃபர்ஸ்ட் நாளே, அதாவது ஒரு ஆப்போசிஷனா இருந்தா முன்னாடி 2019ல பாத்தீங்கன்னா என்ன சொல்லுவாங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஒரு மாசத்துக்கு ராகுல் காந்தி ஆளே காணோம்.
ம். ஆமா.
2019 தோத்ததுக்கு அப்புறம் எல்லாரும் கபில் சிபல்லாம் லெட்டர் எழுதினாரு, காங்கிரஸ் சென்ட்ரல் கமிட்டிக்கு லெட்டர் எழுதி தலைவர் யாருன்னு சொல்லுங்க எனக்கு தெரியவே இல்லைன்னு சொல்லி தான் அதுக்கப்புறம் தான் அந்த பிரச்சனைக்கு அப்புறம் தான் கபில் சிபல் காங்கிரஸ் விட்டே வெளியே வந்தார்.
ம்.
இவர் வந்து தலைவரா இருக்க மாட்டேன்னு சொல்லி சிதம்பரம் அவங்க எல்லாம் ஒரு இடத்துல ப்ரெஷர் போட்டு, கெலாட் ஒரு இடத்துல ப்ரெஷர் போட்டு, இந்த மாதிரி பல சர்ச்சைகள் நடந்தது.
ம், ம், ம். ம்ஹ்ம்.
ஒரு மாசத்துக்கு ராகுல் காந்தி எங்கும் காணப்படவில்லை. அவர் வந்து டிப்ரெஷன்ல போயிட்டாரு, தோல்வி டிப்ரெஷன். ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஆட்சி அமைக்க முடியல, இது ஒரு தோல்விதான், ஆனா வெற்றிகரமான தோல்வி, இது தோல்விதான் அப்படின்னாலும் எலெக்ஷனுக்கு அடுத்த நாள் நீங்க வந்து அந்த பதவியேற்ற அடுத்த நாள் வந்து அந்த ஸ்டாக் மார்க்கெட் ஊழலை வந்து பிரஸ் கான்ஃபரன்ஸ் போட்டு ஒரு நல்ல மரணடியை போட்டு விட்டாரு மோடிக்கு.
ம். ம், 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 ம்.
அதனால இனி வரும் காலத்துல எல்லாம் முடியாது. இனி வரும் காலத்துல நம்ம என்ன இன்னும் அதிகமாக பார்ப்போம் அப்படின்னா டாக்குமெண்ட்ஸ் லீக் ஆகிறது நிறைய பார்ப்போம்.
ஓகே.
கண்டிப்பாக விசில் ப்ளோயர்ஸ் அப்படின்னு சொல்லப்படுறவங்களோ இல்ல வந்து உள்ளுக்குள்ளேயே இந்த கூட்டணியில உள்ளடி வேலையை பார்ப்பவர்களோ கண்டிப்பாக பல ஊழல்களுக்கான தரவு இனி கசிய ஆரம்பிக்கும் அப்படிங்கிறத நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம்.
ம்.
அப்படி கசிய கசிய தான் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு இதை எடுத்து இவங்க ஆம்பிளிஃபை பண்ண பண்ண அந்த இதுல வந்து யார் மாட்டிக்க போறோம், யார் இதுல லாபம் பார்க்க போறோம், இல்ல இப்பவே கட்சி தாவிட்டா நம்மளுக்கு வந்து லாபமா இருக்குமா அப்படிங்கிற மாதிரியான குழப்பங்கள்லாம் வந்து வர காலத்துல பார்ப்போம் அப்படிங்கிறத இப்போ நம்ம வந்து அனுமானிக்கிறோம்.
கண்டிப்பா தோழர். தங்கள் கருத்துக்களுக்கு நன்றி தோழர். தொடர்ந்து பேசலாம். நன்றி தோழர்.
நன்றி.
தான் சாதி கொழுப்பை புடிச்சு தொங்கிட்டு இல்லாம, பூணூலை புடிச்சு தொங்கிட்டு இருக்காம, சாதி வெறியை புடிச்சு தொங்கிட்டு இருக்காம, பொதுமக்களுக்கானவனா யார் வளர்ந்து வருகிறார்களோ அவர்கள் சாதியற்றவர்கள். இன்னும் சொல்ல போனா அவர்கள் மக்களுக்கானவர்கள். நம்ம என்ன தப்ப திரும்ப திரும்ப பண்றோம்னா, யாராவது நம்ம பக்கம் வருவாங்க, சாதியை மறுப்பாங்க, கத்துக்கிட்டு ஒண்ணுனா கத்துக்கிட்டு நம்ம பக்கத்துல வருவாங்க, நம்ம மிதிச்சு தூர தள்ளிடுவோம். நீ பாப்பா வராத, நீ இப்படி பேசிட்ட இங்க வராத, இப்படி நீ எல்லாத்தையும் தள்ளிட்டு இருந்தேன்னா இங்க இருக்கிற காவி கும்பல் அவனை புடிச்சிட்டு போய் உட்கார வச்சுட்டே இருப்பாங்க.